வணக்கம். மக்கள் சட்டம் நியூஸ். சேலம் ஈசா உடற்பயிற்சி நிலையத்தின் சார்பாக வலுதூக்கும் போட்டியில் ஆசிய அளவில் வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கும் மற்றும் தமிழ்நாடு மாநில அளவில் வலுதூக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டு விழா ஈசா உடற்பயிற்சி நிலையத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூன் ஆசிய அளவிலான வலுதூக்கும் போட்டி மே மாதம் ஐந்து முதல் பன்னெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த போட்டியில் ஈசா உடற்பயிற்சி நிலைய மாணவி எஸ் ஆர் தீபனா ஐம்பத்தி ரெண்டு கிலோ எடை பிரிவில் பவர் லிப்டிங் இந்தியா தமிழ்நாடு வலுதூக்கும் சங்கம் சேலம் மேற்கு மாவட்ட வலுதூக்கும் சங்கம் சார்பில் பங்கேற்றார். இவர் ஸ்குவாடு பிரிவில் வெள்ளி பதக்கம், பெஞ்ச் பிரிவில் வெள்ளி பதக்கம், டெட்லிப்ட் பிரிவில் தங்கப்பதக்கம், ஒட்டு மொத்தம் பிரிவில் முன்னூற்றி அறுபத்தைந்து கிலோ எடையை தூக்கி வெள்ளி பதக்கமும் மொத்தம் நான்கு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார். கடந்த மாதம் ஏப்ரல் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை கோவையில் தமிழ்நாடு வலுதூக்கும் சங்கம் நடத்திய மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் எஸ் ஆர் தீபனா மாநில அளவில் சப் ஜூனியர் பிரிவில் தங்கம் வென்றார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரும்பு பெண்மணி விருது பெற்றார். எஸ் பவதாரணி மாநில அளவில் சீனியர் பிரிவில் வெள்ளி பதக்கம் வென்றுள்ளார். டி முத்துக்குமாரி மாநில அளவில் சீனியர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். வி மகாகவி மாநில அளவில் சப் ஜூனியர் பிரிவில் வெள்ளி பதக்கம் வென்றுள்ளார். எஸ் தீபக் மாநில அளவில் சப் ஜூனியர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இவர்களுக்கு பாராட்டு விழா ஈசா உடற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ் இயக்க மாவட்ட செயலாளர் ஓட்டக்ஸ் இளங்கோவன், கொண்டலாம்பட்டி மண்டல தலைவர் அசோகன், மாவட்ட பளு தூக்கும் சங்க தலைவர் எல் ஆர் மார்கோனி ஆகியோர் தலைமை வகித்தார்கள். இதில் ஐம்பத்தி ஏழாவது டிவிஷன் அதிமுக நிர்வாகி சி முருகேசன், ஐம்பத்தொன்பதாவது division M K S Vinayagam, gym Karthi, V R L மோகன், Kalarampatti Shankar, S N R silver Nataraj, கம்பி மிஷின் மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக கொண்டலாம்பட்டி பகுதி செயலாளர் பாண்டியன், பழனி, தென்னக ரயில்வே ரஞ்சித்குமார், வாகிஸ்ரீ வித்யாலயா வைஸ் பிரசிடென்ட் கோகுல பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம், கேடயம் மற்றும் சால்வை அணிவித்து பாராட்டி கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஈசா உடற்பயிற்சி நிலைய பயிற்சியாளரும் தேசிய வலுதூக்கும் வீரர் சண்முகம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் ஈசா உடற்பயிற்சி நிலைய பயிற்சியாளர் சண்முகம் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்வின் முடிவில் வலுதூக்கும் மாநில நடுவர் மகேந்திரன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நான் வந்து தேசிய வலுதூக்கு வீரர்.
நான் ஈசா உடற்பயிற்சி நிலையம் நடத்தி வந்திருக்கேன். மாணவர்களுக்கு பயிற்சி அளிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இன்று ஈசா உடற்பயிற்சி நிலையத்தில் ஆசிய அளவில் வெற்றி பெற்ற எஸ் ஆர் தீபனா அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த ஆசிய அளவு போட்டி எங்கே நடைபெற்றதுனா, உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் ஐந்தாம் தேதி தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த போட்டி அங்கே டேராடூனில் நடைபெற்றது. இந்த போட்டியில் நமது தமிழ்நாடு வலுதூக்கும் சங்கத்தின் சார்பாகவும் சேலம் மாவட்ட மேற்கு மாவட்ட வலுதூக்கும் சங்கத்தின் சார்பாகவும் இன் பவர் லிஃப்டிங் இந்தியா சார்பாக பங்கேற்று ஓவரால் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் தீபனா ஐம்பத்தி ரெண்டு கிலோ கேட்டகரியில் ஓவரால் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்றிருக்கார். ஸ்குவாட் பிரிவில் வெள்ளிப் பதக்கமும், பெஞ்ச் ப்ரெஸ் பிரிவில் வெள்ளிப் பதக்கமும், டெட்லிஃப்ட் பிரிவில் தங்கப்பதக்கமும், ஒட்டுமொத்த பிரிவில் முந்நூற்றி அறுபத்தைந்து கிலோ எடையை செய்து வெள்ளிப் பதக்கம் வென்று நமது மாவட்டத்திற்கு மிக பெருமையை தேடி தந்திருக்கிறார் தந்திருக்கிறார். மேற்கொண்டு சென்று கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் நடைபெற்ற கேபிஆர் கல்லூரியில் மாநில அளவில் பளுதூக்கும் போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு பளுதூக்கும் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் ஈசா உடற்பயிற்சி நிலையத்தின் வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக பங்கேற்று அதில் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு இன்று பாராட்டு விழா நடைபெற்றது. இட உடற்பயிற்சி நிலையத்தின் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவுக்கு முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று ஈசா உடற்பயிற்சி நிலையத்தின் வீரர்களுக்கு பாராட்டினர், பரிசுகளை வழங்கினர். நன்றி.